வணக்கம். குமுதா சமையல் அறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கிழங்கு தோசை தாங்க. மரவள்ளி கிழங்கு தோசை. ஒரு கப் அரிசி எடுத்துக்கலாங்க. நான் சரிக்கு சரியாக சேர்த்துறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் கிழங்கு, ரெண்டையும் ஒன்றா போட்டு இட்லி அரிசி தாங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் ஊறி இருக்குது. அது ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூடவே சோம்பு, வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. இல்லை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு, எனக்கு சோம்போட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் மறுபடியும் கொஞ்சம் சோம்பு போட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறி இருக்குதுங்க. ஊற விட்டும் நம்ம தோசை பார்த்துக்கலாம். இல்லை அப்படியேவும் அரைச்ச உடனேவும் அவசரம் அப்படின்னா தோசை ஊற்றிக்கலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றி நல்லா மொறு மொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் பதமாக வேணும்னாலும் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. நீங்களும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அரை கிழங்குல ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்ல காரமாக தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க.